வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இது பாருங்க, இது ஒரு அளவு ப்ளவுஸு. இது வந்து த்ரீ டாட் ப்ளவுஸ். இந்த த்ரீ டாட் ப்ளவுஸு அளவு ப்ளவுஸை வச்சு பிரின்சஸ் கட்டு எப்படி வெட்டலான்றது தான் இன்றைக்கி வீடியோ. இந்த பிரின்சஸ் கட்டு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த த்ரீ டாட் ப்ளவுஸில் வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறேன். இது எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பீஸு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போது லைனிங் வந்து நான் ஒரு மீட்டர் எடுத்துருக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் கட் பண்ணிடலாம். பாட்டம் ஃபோல்டிங் இந்த ஒன்றே கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் பேக் ஜாயிண்ட்டு இது ரெண்டாக பிடிச்சி கரெக்டாக கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. இப்போது டாட்டுக்கு ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துங்க. இப்போ நம்ம பேக் நெக்கு, இந்த பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணிட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு கரெக்டாக பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சைடு சைடு வந்து கரெக்டாக இது வந்து தையலுக்கு கால் இன்ச்சு ஒரு புள்ளி. இது வந்து பேக் உயரம், இந்த பேக் உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ கரெக்டாக பதினாலரை இருக்குது. நம்ம பதினாலரை வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இது ஆமோல் கோடு, இது நெக்கு, இது வந்து ஷோல்டர், இது வந்து தையக்கோடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு இந்த ஹூக் சைடு, இந்த ஹூக் சைடு தான் நம்ம பார்க்கணும். இது எவ்வளோ இருக்குது? கரெக்டாக ஒன்பது இருக்குது. நம்ம இதை ஒன்பது ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கு, இந்த பேக்கை வந்து நம்ம கரெக்டாக இப்படி போட்டுக்கலாம். இப்போது லெவலாக போட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
கரெக்டாக பத்தொம்போது இருக்குது. இப்போ பத்தொம்போது பாதி ஒன்பதரை, நம்ம இந்த ஒன்பதரை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இது ஃப்ரண்ட் அளவு, இது பேக் அளவு. இதை நம்ம சென்டர் பண்ணிவிடுவோம். இப்போ சென்டர் பண்ணிட்டோம்னா ஈவன் ஆகிடும். இப்போ நம்ம இதை கோடு போட்டுடலாம். இது வந்து தையக்கூடு, இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேக் நெக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு இன்ச்சு நெக்கு தான் இது. அதனால் நம்ம இப்படி வச்சு பார்ப்போம். நம்மளுக்கு ரெடி எவ்வளோ, ஏழு இருக்குது. இப்போ நான் ஏழில் பாதி மூன்றரை, மூன்றரை வச்சு தையலுக்கு கால் இன்ச்சு கழிச்சிடுங்க, மூணே கால் வருது. இப்போ இங்கேருந்து நம்ம ஷோல்டர், இது தையலுக்கு, இது வந்து ரெடி. இப்போ இங்கே தையல். இப்போ இது ஆமோல் வந்து நம்ம போட்டு வரைஞ்சிடலாம். இப்போ இந்த ரவுண்டு செக் பண்ணணும். இந்த ஆமோல் ரவுண்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து எட்டு இருக்குது. இப்போது பதினாறு இன்ச்சு. இப்போ நம்ம இதை ஆமோல் வந்து பதினாறு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். பாருங்கள், கரெக்டாக வருது எட்டு இன்ச்சு. இப்போ நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம் அதை. நம்ம இதை இன்னொரு தடவை செக் பண்ணிட்டோம். கரெக்டாக எட்டு இருக்குது, பதினாறு இன்ச்சு. இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல்லாம் விடக்கூடாது. இந்த அவுட்லைன் வந்து கரெக்டாக எட்டு இருக்கணும். இப்போ நம்ம இங்கே தையல் தைக்கிற இடத்துல வச்சோம்னா இப்போ தையலுக்கு பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக எட்டரை வந்துடுது. இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இப்போ வந்து நெக்கு, இப்போ நெக்கு வந்து நான் ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ டாட்டு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஒம்பது இருக்குது, அப்படியே சென்டர். இப்போ அளவு ஜாக்கெட்டில் வந்து டாட் லென்த் எவ்வளோ இருக்கு பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ அதை அப்படியே மார்க் பண்ணிடலாம். இப்போ அளவு ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெராக்ஸ் தான். இதில் என்ன இருக்கோ அப்படியே நான் எடுக்கிறேன். இப்போது பேக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் வெட்டுறதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த துணியை வந்து அப்படியே இந்த பேக்கை நம்ம அப்படியே திருப்புவோம்.
இப்போ ஃப்ரண்ட் பாருங்க, அந்த பேக் இந்த மாதிரி போட்டேன். நம்ம இங்கே ஒரு லைன் ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த இடம் வந்து நான் வெட்டி எடுத்துட்றேன். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோ, பாடி மார்க்கு. அதே மாதிரி நெக்கில் இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட் பேக் எடுத்துடுறேன். எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டர் கோடு இது வந்து நெக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு சட்டையில் மூக்கு பக்கம் நெக்கு வச்சு கரெக்டாக இது பாருங்கள். இது வந்து தையல் கரெக்டாக தையலுக்கு விட்டுருங்க. இப்போ இதை வந்து நெக்கு ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரின்சஸ் கட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் எப்படி வெட்ட போகிறேன்னு. இப்போ இது அளவு ப்ளவுஸ் வந்து த்ரீ டாட்டு. இப்போ இது டாட் லென்த்து பார்த்துங்க, இந்த டாட் லென்த்து இது ஷோல்டர். இப்போ கரெக்டாக இப்படி வைங்க. தையலுக்கு விட்டுட்டு ரெடியாக ஒரு மார்க் பண்ணிங்க. இந்த டாட் லென்த்து அதே மாதிரி இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு அந்த பக்கம். இப்போ இந்த பட்டிக்கும் அந்த டாட்டுக்கும் இடைவெளி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நம்ம இதை கரெக்டாக மார்க் பண்ணிட்டுங்க. இது வந்து ரெடி அளவு. இப்போ இது ரெடி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இங்கே தையலுக்கு இந்த இடத்துல தான் கட் பண்ணணும். அதனால் தையலுக்கு விட்டுட்டேன். இப்போ வந்து இது நம்ம கோடு போட்டுடலாம். கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு நேராக போட்டுங்க. இதில் வந்து டாட் லென்த்து, அதாவது டாட்டுடைய அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம கரெக்டாக க்ராஸாக வச்சு பார்த்தோம்னா இப்போது ஒன்றரை இன்ச்சு இருக்குது டாட்டு. அப்போது மூணு இன்ச்சு இந்த பக்கம், ஒரு இன்ச்சு பேலன்ஸு ரெண்டு இந்த பக்கம், மூணு இன்ச்சு டாட்டு. பட்டி சைடு வந்து ஒரு இன்ச்சு தான் கேப் வைக்கணும். இப்போ நம்ம அதை பிரின்சஸ் வந்து ரவுண்ட் பண்ணிடலாம். இடுப்பு அளவு பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குது பாருங்கள், எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ நம்மளுக்கு எட்டு இன்ச்சு தேவை. இப்போ எங்களுக்கு தையலுக்கு இங்கே இந்த பக்கம் தையலுக்கு துணி விட்டு எவ்வளோ இருக்கும் பாருங்கள், ரெண்டே முக்கால். இப்போ இங்கே இந்த இடத்துல எட்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு முக்கால் இன்ச்சு விட்டுருங்க. இந்த இடத்துல நம்ம கட் பண்ண போகிறோம், அதனால் முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு இதை நம்ம கூடு போட்டுடலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா துணி. இப்போ இந்த பேக்கை வச்சு நம்ம சைடு கன்ஃபார்ம் பண்ணி நம்ம இந்த சைடு இதை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. இப்போ நம்ம இதுலேருந்து எல்லா ஆங்கிள் வைங்க. இது எல்லா ஆங்கிள் நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா அதோட ஹைட்டு தேவை வந்து அதையும் எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம இது தையலுக்கு ஃப்ரண்ட்டில் பீஸ் கொடுத்து தான் நம்ம தைக்கணும். இப்போ இந்த லென்த்து நம்ம அளந்துங்க, கரெக்டாக பன்னெண்டே கால் இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டே கால் மார்க் பண்ணி லைட்டாக ஃப்ரண்ட்டில் லைட்டாக ஸ்லோப் பண்ணி மார்க் பண்ணிங்க. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டில் நெக்கில் வந்து கால் இன்ச்சும் கீழே அரை இன்ச்சு வச்சு ஸ்லோ பண்ணிடுங்க. இங்கே வந்து டாட்டு. நண்பர்களே, ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணிட்டேன், இதை கட் பண்ணிடலாம்.
இப்போ நண்பர்களே, இது ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இடத்துல கவர் தட்டு எடுத்துருவோம். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கால் இன்ச்சு கவர் தட்டு கரெக்டாக எடுத்துங்க. இப்போ நம்ம இதை பிரின்சஸை வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த இடத்துல வந்து லைட்டாக இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறது பார்ப்போம். இது அந்த துணியை வந்து இப்படியே டபுளாக மடிச்சிடுங்க. இது ஸ்லீவ் பாட்டம் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இது தைக்கிறதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு துணி போதும். ஸ்லீவ் ப்ளவுஸில் வந்து பார்டர் இருக்குது, அதனால் அடிச்சு திரு திருப்பிடலாம். இது இந்த ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சு இந்த மாதிரி லெவலாக மார்க் பண்ணிடுங்க. ப்ளவுஸ் லென்த்து மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு கால் இன்ச்சு ஒரு புள்ளி. இப்போ வந்து ஆம்புல் கரெக்டாக நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து தையலுக்கு கீழே. இப்போ நம்ம மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்கை வச்சு இதை கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். தையலுக்கு மேலே விட்டுட்டு இந்த இடம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து தையக்கோடு, இது எக்ஸ்ட்ரா துணி. இப்போ நம்ம இதை ஸ்லீவ் வரைஞ்சிடுறேன். இது பேக், இது வந்து ஃப்ரண்ட்டு. ஸ்லீவ் வரைஞ்சாச்சு. இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துடுறேன்.
ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃப்ரண்ட்டு கவர் தட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு அந்த மாதிரி ஷேப்பாக எடுத்துருங்க. இப்போ நம்ம அதை three dot normal blouse cut பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம மெயின் பீஸில் வந்து வெட்டிடலாம். இப்போ வந்து மெயின் பீஸில் போட்டு கட் பண்ணிடலாம். இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் பீஸில் போட்டு இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பேக் இங்கே போட்டுட்டோம். ஸ்லீவ் வந்து இந்த பக்கம் பார்டர் பக்கம், இந்த சைடு பார்டர் இருக்குது, இந்த பார்டர் பக்கம் போட்டுட்டேன். இது வந்து ஃப்ரண்ட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ த்ரீ டாட் நார்மல் த்ரீ டாட்டில் பிரின்சஸ் கட்டு வெட்டி வெட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.